ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம் திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா திருசாழல் அப்படின்னு பார்க்க போகிறோம். சாழல் அப்படிங்கிறது ஒரு வகையான விளையாட்டாம். அதாவது ரெண்டு பகுதியாக இருந்து இந்த பக்கம் இருக்கிறவங்க கேள்வி கேட்டாங்கனாக்கா அந்த பக்கம் இருக்கிறவங்க பதில் சொல்லுவாங்களாம். விவாதம் பண்ணுறாங்கல்ல, அந்த இதுக்கு தான் வந்து சாழல். இந்த விவாதம் யாரை பற்றி அப்படின்னாக்கா சிவபெருமானை பற்றி. அதாவது பெண்கள் வந்து இந்த விளையாட்டை விளையாடுறாங்களாம். திரு அம்மானை, அந்த விளையாட்டுக்கு பேர் வந்து அம்மானை விளையாட்டு. அப்புறம் தெல்லேனம் அப்படின்னு ஒரு விளையாட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இதெல்லாம் வந்து சிவபெருமானோட சம்மந்தப்பட்டதுனால இதுக்கெல்லாம் வந்து திரு அம்மானை, திரு தெல்லேனம். அதே மாதிரி தான் இந்த விளையாட்டும் இறைவனை பற்றி பே பேசி விளையாடுறதுனால இதுக்கு வந்து திருசாழல் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. வந்து பெண்கள்லாம் என்னென்ன கேள்வி கேட்டு என்னென்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு மாணிக்க வாசகர் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னு பார்க்கலாமா? ஊத்துவது வெந்நீர், அணிவது சீறுகிற பாம்பு, பேசுவது வேதம், தெய்வம் என்னும் ஒரு பொருளுக்கு இதெல்லாம் பொருந்துமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து எதிர்வாதமாக என்ன சொல்கிறாங்க? ஆ, பொருந்தும். ஏன் அப்படின்னாக்கா ஈசன் தானே இயற்கையாகவும் அதில் உள்ள உயிர்கள் அனைத்துமாகவும் இருக்கான். அவனது இயல்பே இப்படி மூன்று விதங்களில் உருவகப்படுத்தி விளக்க பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி என்ன தெரியுமா? அனைத்துலகுக்கும் ஈசன் என்று சிவனாரை சொல்கின்றாய், அத்தகைய ஸ்தானத்தில் இருக்கிறவனுக்கு இருக்கிற இந்த கோவணம் துணி மட்டும்தானே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க? அவனுக்கு பொருள் செறிந்ததும் அழியாததும் ஆகிய வேதமே அரைஞான் கயிறாகவும் கோமணமாகவும் இருக்குது. இதை தவிர இன்னும் வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடியிருப்பது சுடுகாட்டில், அணிவது புலித்தோல், தாய் தந்தை இல்லாதவன், ஒற்றையால், இவனும் ஒரு தெய்வமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க? பிரபஞ்சம் அழியும் தன்மையுடையது என்பதை சுடுகாடு நினைவுக்கு கொண்டு வருகிறது. ஆணவத்தை அழித்தற்கு அறிகுறிதான் இந்த புலித்தோல். அவன் பிறவாதவன், இரவாதவன், முழு முதற் பொருள். ஆதலால் அவன் தனியன். உலகம் இருப்பதும் போவதும் அவன் சங்கல்பத்தை பொறுத்திருக்கிறது அப்படிங்கிறாங்க. நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது தானே? அடுத்தது கேட்குறாங்க, பிரம்மதேவனையும் காமனையும் யமனையும் சந்திரனையும் சிவன் தாக்கி சிதைத்தான். ஒரு கடவுள் இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க? பரமன் வந்து முக்கண்ணன், அவனுடைய மூன்றாவது கண் வந்து அதீத நிலையை குறிக்கும் ஞானக்கண் ஆகிறது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தேவர்கள் குறைபாடு உடையவர்கள் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு எடுத்து காட்டுதற் பொருட்டு தான் பரமன் வந்து அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்தாரு. அதனால் தேவர்கள் திருந்தினாங்க தானே, அதுதான் அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன கேள்வி கேட்குறாங்க? எஜமானனாகிய தக்ஷனை தலையறுத்து தேவர்கள் எல்லாரையும் கூட்டமாக அழித்தது நியாயமா அப்படிங்கிறாங்க. தேவர்களை கூட்டமாக அழிக்க வேண்டியது அவசியமாயிற்று. தக்ஷ பிரஜாபதிக்கு ஆட்டுத்தலையை ஒட்ட வைத்ததும் நியதியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாமா? ஜோதி பிளம்பாய் தென்பட்ட சிவனாரோட அடிமுடிக்கான திருமாலும் நான்முகனும் முயற்சி பண்ணி தோற்று போயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு புராண கதை. இதுக்கு எதுக்கு வாக்குவாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க? ஏன் அப்படின்னாக்கா ஒரு தத்துவத்தை விளக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு கதை வேணும்ல, அதனால தான் நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி பிரம்மாவும் விஷ்ணுவும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சிவபெருமான் வந்து எப்போவுமே இருக்கிற பரம்பொருள், அவர் யாராலையுமே அறிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிறத விளக்கிறதுக்காக தான் இந்த கதையே நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சிவமும் சக்தியும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரே பராசக்தி இந்த பிரபஞ்ச நடைமுறையில் பல சக்திகளாக பரிணமிக்கிறது, அதாவது பல சக்திகளாக இருக்கிறது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து பதில் சொல்கிறாங்க. கங்கை நதியும் அத்தகைய சக்திகளில் ஒன்று. ஹிமாச்சலமே சிவனாரது ஜடபாரமாக கருதப்படுகிறது. அங்கே விழுகிற பனிக்கட்டி எல்லாம் அது தங்கியிருந்து சிறிது சிறிதாக உருகி கீழே வரவிடுவதால் கங்கையின் பாய்ச்சல் இந்த உலகத்துக்கு வந்து நன்கு பயன்படுகிறது. அப்படி இல்லாத நீர் முழுவதுமே ஒன்று சேர்ந்து வந்தால் நாட்டுக்கே பெரு நஷ்டமாயிடும். அதனால தான் சிவபெருமானோட சக்தி வந்து நிறையா இடத்துல பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வானத்தில் எப்போவுமே ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா, வாழ்ந்து வரும் மனிதன் நவ துவாரங்கள் வாயிலாக நஞ்சை வெளிப்படுத்தி வரானே, அது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து இயற்கை மயமாக இல்லை இறைவன் வந்து அந்த விஷத்தை வாங்கி அமிர்தமாக மாற்றி தரானா. அவன் அப்படி செய்யலை அப்படின்னாக்கா உயிர்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் எப்போவுமே சுத்த சிவமாக இருக்கார். அவர் ஏன் தன்னுடைய உடம்புல பாதி பகுதியை வந்து சக்திக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க, சிவம் வந்து சக்தியாக மாறலை அப்படின்னாக்கா இந்த உலகத்தில் வந்து உயிர்களே தோன்றாது அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தத்தை சிவன்பால் வைத்து சரீரத்தை சமம் போன்று கருதி அதை போகத்துக்கு புறம்பாக்க வேண்டும். அப்போ தான் தவம் வந்து இனிது நிறைவேறும்னு சொல்கிறாங்களே, அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க, கோர தபஸ்வி ஆகிய சிவனார் வந்து தன்னுடைய எலும்பை வந்து நரம்புல கோத்து அணிஞ்சிருக்கிறாராம். இதனால் வந்து ஒரு கோட்பாட்டை அவர் விளக்குறாரு. என்ன அப்படின்னாக்கா, பிரம்மா விஷ்ணு ஆகிய மேலான தேவர்களே ஜீவபோதம் எய்துங்கள், அவர்களை காலத்துக்கு இரையாகி மூலப்பிரகிருதியில் ஒடுங்கிடுறாங்க அப்படிங்கிற கோட்பாட்டை தான் அவர் சொல்கிறாரு. சரி, இந்த உலகத்தில் எதுவுமே சொந்தம் இல்லை அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் அவர் வந்து புலித்தோலை உடையாகவும் கபாலத்தை உண்கலமாகவும் சுடுகாடை குடியிருப்பாகவும் வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க, சிவனார் வந்து பரவஸ்து, அதனால தான் மற்ற எல்லாருமே அவருக்கு பரம்பரையான அடிமைகளாக இருக்கோம் நாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்வதி தேவி தென்முனையில் தவம் இருந்தப்ப சிவம் சிவபெருமான் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து ஜடசக்தி வந்து சித் சக்தியாக பரிணமிக்கிறதோட உருவமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து பதில் என்ன சொல்கிறாங்க, ஜடமாயும் சேதனமாயும் இருக்கிறது சிவசக்தி. இந்த உலகம் அனைத்துமே சிவசக்தியின் விளக்கமாக தான் இருக்குது. சக்திக்கு சிவம் ஆதாரமாகாவிடில் இயற்கையின் ஒழுங்குபாடு அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவசைதன்யம் அனைத்திலும் ஊடுருவி பாய்ந்திருப்பதே சிவத்தாண்டவம். அது இல்லை அப்படின்னாக்கா இந்த பிரபஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னென்ன சொல்கிறாங்க, சத்தியம் ரஜஸ் தமஸ் ஆகிய திரிபுரங்கள் நிலை பெற்றிருக்குங்கள். உயிர்கள் அனைத்துமே ஈசனுக்கு வாகனங்களே.
திரிகுணாதீதத்தில் மெய்ப்பொருள் ஒன்று தான் மிச்சம். அதை வந்து சங்கரன் அப்படின்னே சொல்லலாம், நாராயணன் அப்படின்னும் சொல்லலாம். அதீதத்தில் சங்கரனும் நாராயணனும் ஒன்று அப்படிங்கிற கோட்பாடும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாங்க? கூத்தாடுறான், ஆனால் ஒன்றுமே சம்பாதிக்க இயலாதவனா பிச்சை தேடிட்டு இருக்கிறானே, அத்தகைய சிவனை வந்து தலைவன் அப்படின்னு சொல்கிறது பொருந்துமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க? அண்டங்கள் அனைத்துக்குமே அவன் தான் ஈசன், அவைகளை ஒழுங்காக நடத்தி வைப்பது அவனது கூத்து, அதற்கிடையில் தனது என்ற உரிமை பாராட்டாது இருப்பது அவனது மகிமை, மக்கள் அவன் போன்று இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அதோட கோட்பாடே அப்படிங்கிறாங்க. ஜலந்தரன் அப்படிங்கிற பெரும் கோபியான அசுரனை வந்து சிவனார் வந்து தன்னுடைய சக்கராயுதத்தால் அழிச்சார். அந்த சக்கரம் தனக்கு வேணும் அப்படின்னு திருமால் கேட்டதுமே உடனே என்ன பண்ணிட்டார்? சிவபெருமான் வந்து அப்படியே கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. சிவனும் ஹரியும் ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாமே சிவபெருமானது தான் அப்படிங்கிறாங்களே அப்படின்னுமே, ஆமாம், சிவபெருமான்கிட்ட எதை வேணாலும் கேட்கலாம், எல்லாமே அவனுடைய ஆடைகள் தான். பாம்பின் பல்லில் நஞ்சு இருப்பது போன்று இந்த பிரபஞ்சத்தில் உள்ள நலம் கேடு அனைத்திலுமே அவன் மயம்தான். அந்நிலையில் விஷம் அவனுக்கு வந்து அமிர்தமாகறதுல வியப்பு ஒன்றுமே இல்லை. அவனுடைய மகிமை முழுதும் அவனுக்கே தெரியாது அப்படின்னாக்கா இதை முற்றிலும் யார் தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. பிரபஞ்ச மாயையாக இருந்து இறைவன் இடையறாது அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கு உறுதி பொருள்களை விளக்கி கொண்டே இருக்கிறார். மக்களது பரிபாகத்துக்கு ஏற்ப அக்கோட்பாடுகள் அவர்களுக்கு விளங்குகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாளைக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.